காணொலி பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை நான் எல்லாரையும் வரவேற்கிறேன். TamilagaVettriKazhagam சேலம் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடத்த போகிறாங்க. 13ஆம் தேதி நாளை வெள்ளிக்கிழமை நடத்த போகிறாங்க. ஸோ அந்த கூட்டத்துக்கான நடவடிக்கைகள் என்ன, என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்காங்க, எந்த மாதிரியான வேலை ஏற்பாடுகள் நடந்திருக்கு, காவல்துறை ஆளும் அரசாங்கம் சார்ந்த காவல்துறை வந்து என்னென்ன அவங்க கண்டிஷன்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க, இது எத்தனை பின்பற்ற சொல்லியிருக்காங்க, இது சம்மந்தமாக நிர்வாகிகள் என்னென்ன பொறுப்பு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல்ல TVK கட்சி நடத்தக்கூடிய சேலம் நிர்வாகிகளுக்கான ஆலோசனை பொதுக்கூட்டம். இந்த கூட்டம் வந்து முழுக்க முழுக்க 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது, எந்த மாதிரியான செயல்படுத்தணும், அரசியல் எப்படி கொண்டு போகணுங்கிறதுக்காக சேலம் சார்ந்த நிர்வாகிகளுக்கான ஒரு பொதுக்கூட்டம் தான். ஓகேங்களா? இது வந்து மக்கள் சந்திப்பு மாநாடு கிடையாது, ஒரு பொதுக்கூட்டம். ஓகேங்களா? இதுக்கு வந்து முதல்ல என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு இந்த கூட்டம் வந்து சேலம் பகுதியில் சீலநாயக்கன்பட்டி அப்படிங்கிற இடத்துல நடக்குது. இந்த கூட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் வந்து அந்த இடமா எடுத்திருக்காங்க. இதில் வந்து என்ன அடிப்படை தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா குடிநீர், தற்காலிக கழிப்பிடம் அந்த வசதி ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மேடை பேச்சு Vijay அவர்கள் பேசக்கூடிய அந்த இடத்துல பாதுகாப்புக்கான சிசிடிவி கேமராவும் நுழைவாயில சிசிடிவி கேமராக்கள் எல்லாமே வந்து பொருத்தியிருக்காங்க. பாதுகாப்புக்காக என்ன அடிஷ்னலாக பண்ணியிருக்காங்கன்னா 10 ஆம்புலன்ஸ் வந்து தயார் நிலையில் இருக்கிற மாதிரியும் 10 மருத்துவர்கள், 20 செவிலியர்கள் வந்து பார்த்திங்கன்னா நியமனம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த கூட்டம் நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக பண்ணப்பட்ட ஏற்பாடு. வாகனங்களுக்கு தனி ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நடந்தப்பட்ட விஷயம். இன்னொன்று, நுழைவாயில் மட்டும் இல்லாமல் மீட்டிங் முடிஞ்சு கூட்டம் முடிஞ்சு வெளியே போகிறதுக்கான பாதை வந்து கிட்ட பார்த்திங்கன்னா அந்த கூட்டம் சுற்றி அந்த வைக்கக்கூடிய அந்த இடத்த சுற்றி 14 வெளியே போகிறதுக்கான நுழைவாயிலும் சரி வெளியே போகிறதுக்கான பாதையும் உருவாக்கியிருக்காங்க. இது அந்த கூட்டம் நடக்கிற இடத்துக்கு பண்ண ஏற்பாடுகள். ஓகேங்களா? இதில் கட்சி தலைவர் Vijay அவர்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட வாலண்டியர்ஸ், தன்னார்வ பாதுகாவலர்கள், தனியார் நிர்வாகி பாதுகாவலர் இருப்பாங்க பார்த்தீங்களா, ப்ரைவேட் செக்யூரிட்டி இருப்பாங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாருமே Vijay அவர்களுக்கு பாதுகாப்புக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சி நடத்தக்கூடிய அந்த கூட்டத்துக்கான முழு பொறுப்பு பார்த்திபன் அவர்கள், சேலம் தொகுதியான முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பார்த்திபனோட இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவர் தான் கடந்த தினங்களை நீங்கள் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. அவர் தான் முழுக்க முழுக்க அவங்க ஆர்கனைசர் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவர் சேலம் பகுதியை சேர்ந்த நபர் தான். நீண்ட காலமாக Vijay இணைந்து பயணிக்கக்கூடிய நபராகவும் இருக்கார். இது நடத்தப்பட்ட விஷயங்கள். அடுத்து வந்து இதுக்கு வரக்கூடிய நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டுப்பாடான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 5000க்கு மட்டும்தான், 5000 நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஓகேங்களா? அந்த கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு வந்து கட்சி நிர்வாகிகளை 5000 பேர் மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. நுழைவு சீட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நுழைவு சீட்டு கொடுக்குறதா இருக்காங்க. காவல்துறை வந்து எப்போ போல் 50 விதிமுறைகள் வந்து கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. இது நடந்திருக்கு. செல்ஃபோன் வந்து உபயோகிக்க பயன் இல்லை, இது அங்கே வந்து பயன்படுத்துறதுக்கான அனுமதி இல்லைங்கிற விஷயம் வந்து கொண்டு வரதா இருக்காங்க. ஆனால் இது இன்னும் வந்து நிர்ணயம் செய்யப்படலை. மற்றபடி பொதுமக்கள் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வயதானவங்க, உடல் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கூடிய நபர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், இவங்க எல்லாருமே வரதை தவிர்க்கணும்னு சொல்லி மெயினாக சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. அந்த கூட்டத்தில் எந்த மாதிரியான திட்டங்கள் பேச போகிறாங்க, Vijay அவர்கள் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijay அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் பேசக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, சேலம் மற்றும் சேலம் தொகுதி சார்ந்த கட்சியோட முக்கிய பொறுப்பாளரோட பணி என்ன, தேர்தலுக்கான என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, என்ன மாதிரியான செயல்படணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை பொதுக்கூட்டமாகவும் இருக்க போகுது. இன்னொன்று பூத் கமிட்டி மெம்பர்ஸ், சேலம் தொகுதி சார்ந்து செயல்படக்கூடிய பூத் கமிட்டி மெம்பர்ஸ்க்கு என்னென்ன கட்டுப்பாடுகள், என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, அவங்களோட வேலைகள் என்னங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் தங்க TVK கட்சியோட கொள்கைகளை மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கணும், என்னென்ன அடிப்படை திட்டங்கள் நம்ம கொண்டு வரதாக இருக்கிறோம், என்னென்ன அடிப்படை அரசியல் மாற்றங்கள் கொண்டு வரதாக இருக்கிறோம், இதை பற்றின முழு கருத்துக்களும் Vijay அவர்கள் மேடையில் பேசுகிறதா வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதை தொடர்ந்து இன்னும் சில விஷயங்கள் அதில் ஆட் பண்ணுறதா இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இதுதான் நிலவரம். அடுத்து வந்து எப்போ இந்த மீட்டிங் நடக்க போகுது, காவல்துறையும் சரி அந்த சேலம் சார்ந்த நிர்வாகிகளும் சரி எப்போ முடிவு எடுத்திருக்காங்கன்னா நாளை வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணிலேருந்து 3 மணி வரையும் எடுத்திருக்காங்க. இதில் Vijay அவர்கள் பேசுறதுக்கான நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1:30 to 2:30 இந்த மணி நேரம் தான் Vijay அவர்கள் பேசுவதற்கான நேரமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. மீட்டிங் நடத்த போகிறதே 12 to 3 மணி வரையும் தான் மீட்டிங் நடத்த போகிறாங்க, கூட்டம் நடக்க போகுது. இந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மக்கள் சாரி மாநாடுங்கிறேன் நிர்வாகிகள் சந்திப்பு, இந்த பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கான முக்கியமான காரணம் 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மையமாக வச்சு தான் முக்கியமாக சேலத்தில் உள்ள அதிகாரிகளும் சாரி சேலத்தில் உள்ள கட்சி நிர்வாகிகள் எந்த மாதிரி செயல்படணும், மக்கள்கிட்ட எந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், எந்த மாதிரி அவங்கள்ட்ட நீங்கள் வாக்கு சேகரிக்கணும், முக்கியமாக கொள்கைகளை எந்த மாதிரி நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு திட்டமிடல் தான் இந்த பொதுக்கூட்டத்தில் நடக்க போகுது. இது முழுக்க முழுக்க Vijay அவர்கள் தான் பேச போகிறாங்க. அதை தாண்டி பொதுமக்கள் எல்லாருமே அந்த கட்சியோட முக்கியமாக செங்கோட்டையன் அவர்கள் சொல்லப்பட்ட விஷயம் பத்திரிகை சந்திப்பு என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுமக்கள் வந்து அதிகமாக வர்றதை தவிர்க்கணும், முடிந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துட்டு தொலைக்காட்சி மூலமாகவோ இல்லை சமூக வலைதளங்கள் மூலமாகவோ பாருங்கள், ஏன்னா இது நிர்வாகிகளுக்கான ஒரு பொதுக்கூட்டம் தான், மக்கள் சந்திப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. பார்த்திபன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அதிகப்படியான இந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகள், முன்னேற்பாடுகள், பாதுகாப்பான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாருமே தொடர்ந்து அங்கே லைவ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நாளை மதியம் வந்து நடக்க இருக்குது, Vijay அவர்கள் தான் பேச இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாநாட்டுக்கான சாரி கட்சி நிர்வாகிகளுக்கான பொதுக்கூட்டத்துக்கான வேலை ஏற்பாடுகள், அந்த இடத்துக்கான திட்டங்கள் எல்லாமே இதுதான். ஸோ இதுதான் TVK கட்சி வந்து எடுத்திருக்க அந்த கூட்டத்துக்கான நடவடிக்கைகள். தமிழக காவல்துறையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 விதிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணி பாட்டில் ரொம்ப முக்கியம், கழிப்படை வசதிகள் ரொம்ப முக்கியம் சொல்லி அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ளே வர நிர்வாகிகள் வெளியே போகிறதுக்கு பாதை ஏதுவாக இருக்கணும், ஒரு பாதை மட்டும் இருக்கணும்னு சொல்லி 14 உள்ளே வரதுக்கான பாதைகள், வெளியே போகிறதுக்கான மொத்தம் 14 வழிகள் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க சிசிடிவி கண்ட்ரோலில் தான் இருக்குது. Vijay அவர்களுக்கு பாதுகாப்புக்கு மட்டும்தான் 500 பேர். அதை தாண்டி அங்கே உள்ள நிர்வாகிகளுக்கான பாதுகாப்பு, நிர்வாகிகளுக்கான அடிப்படை பயன்பாடு எல்லாமே கொடுக்கறதுக்கு வாலண்டியர்ஸ் தன்னார்வலர்களையும் நியமனம் பண்ணியிருக்காரு பார்த்திபன் அவர்கள். ஸோ TVK கட்சி நடத்தக்கூடிய சேலம் நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்தில் எடுத்த நடவடிக்கைகள் எல்லாமே இதுதான். இப்போ வரைக்கும் அதுக்கான வேலை ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. நாளை மதியம் வந்து இந்த பொதுக்கூட்டம் வந்து தொடங்க இருக்கிறது. 1:30 மணிலேருந்து 2:30 மணி இந்த மணியில் வாக்கில் Vijay அவர்கள் பேச இருக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த மீட்டிங்கை பற்றின முழு தகவல்கள். ஸோ நான் கரூர் ஸ்டேம்பேடுக்கு அப்புறம் பாண்டிச்சேரியில் நடத்திருந்தாங்க, ஈரோட்டில் நடத்தியிருந்தாங்க. ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப கவனமாக நடத்திருந்தாங்க. அது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய விஷயம் தான். அதை தொடர்ந்து சேலத்தில் நடக்கக்கூடிய கட்சி வெளியரங்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு சந்திப்பு. இது வரைக்கும் நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வச்சு சந்திச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வெளி மைதானத்தில் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஸோ இதை கண்டிப்பாக அவங்க தெளிவாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு முன் அனுபவம் இருக்குது, ஏற்கனவே நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அதை தாண்டி 4-5 மீட்டிங் நடத்தியிருக்காங்க. ஸோ இதில் பாதுகாப்புக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறது காவல்துறையும் தாண்டி தவெக முக்கியத்துவம் கொடுப்பாங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதில் வந்து தலைமை Vijay அவர்கள் வந்து உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா எந்தவித அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுங்கிறதுல கட்சி வந்து ரொம்ப கவனமாக இருக்காங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த மீட்டிங் நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடிகிறதுக்கு Vijay அவர்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள். TVK கட்சி நிர்வாகிகள், முக்கியமாக சேலம் சார்ந்த நிர்வாகிகளுக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். நல்லபடியாக வெற்றிகரமாக இந்த மீட்டிங் நடந்து முடியட்டும். ஸோ இந்த காணொலியை பற்றியும் சரி, TVK கட்சி நடத்தக்கூடிய நிர்வாகிகள் பொதுக்கூட்டம் பற்றி வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அரசியல் காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வாழ்க தமிழ்.